சூரியன் எஃப்எம் 93.5 உங்க சிறுவாணி சின்னமணி நான் தானே பேசிட்டு இருக்கிறது. ஆறப்பாது இப்படி தட தட தட்டுறது.
அக்கா நான் தான்கோ.
ஆறது ஒன்று வேற என்னங்கன்னு
என் பேர் தெரியாதா? அனுப்பிரியா.
ஆறுனை அனுப்புனது.
பாத்தீங்களா என்ன இப்படி கேட்டு விட்டீங்க? எல்லாரும் இப்படித்தான் அனுப்புறியா அனுப்புறியான்னு எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டே இருக்கிறாங்க.
சரி சரி, என்ன அழகான பேர் அனுப்பிரியா, அப்படித்தானா?
ஆமாங்க, அனு பிரியா.
சரி, பிரியா, நீ பிரியா அப்படிங்கிற மாதிரி. சரி சரி, அனுப்பிரியா என்ன பண்றீங்க?
ஆஹா,
வேலைக்கு போறீங்களா இல்ல வீட்டுல இருக்கிறீங்களா?
நான் ஹோம் மேக்கரா இருக்கிறேங்கோ.
வீட்டு வேலை பாக்குறதே பெரிய வேலையாச்சே என்ற மாதிரிதான் நீங்களும் ஹோம் மேக்கர், அப்படித்தானா?
ஆங்கா.
சரி, வீட்டுல என்ன சமையல் இன்னைக்கு?
ஆமா, வெண்டைக்காய் குழம்பு செஞ்சேன்.
அதான் எனக்கு டப்பால ஓட்டு எட்டு வந்திருக்கீங்களாட்டா இருக்குது.
ஆமா, இந்தாங்க, நல்லா இருக்கா?
நான் சாட் பாக்குறேன். சரி, இன்னைக்கு நம்ம ஊர் சனங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க அதை சொல்லுங்க.
நவம்பர் 24ஆம் தேதி நம்ம கோயம்புத்தூர் தினம் வருது.
ஆமாங்கண்ணே.
அதனால நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற அருமை பெருமை எல்லாமே நான் வந்து சொல்ல போறேங்க.
சரி, அள்ளி வீச போறீங்க அப்படித்தானா? சரி, இந்த அம்மனி நம்ம ஊரை பத்தி என்னதான் சொல்லுதுன்னு காது கொடுத்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
ஆமாங்க,
ஏன்னா இது சிறுவாணி சின்னமணி வெர்சஸ் அம்மனிங்க. சூரியன் எஃப்எம் 93.5 உங்க சிறுவாணி சின்னமணி நான் தானே பேசிட்டு இருக்கிறது, கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
அம்மனி அனுப்புறியாங்க.
அனுப்புறியா? உன்னை அனுப்பட்டுமா?
அக்கா பாத்தீங்களா?
சரி சரி, கோவிச்சுக்காத கண்ணு.
அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்கக்கா.
சொல்லு சாமி.
நான் ஒரு தடவை பெங்களூருக்கு, அதான் நம்ம பெங்களூர் இருக்குது இல்லைங்க, அங்க வந்து வேலைக்கு தேடி போயிருந்தேன்.
ஆமா ஆமா சொல்லு. பெங்களூருக்கு என்னாச்சு? நம்ம ஊர்ல இல்லாத வேலை நீ பெங்களூர் தேடி போயிருக்கிற.
இல்லைங்கக்கா, சரி சும்மா ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சுக்கு தாங்கக்கா.
சேஞ்சுக்காக. சரி, அப்புறம் என்ன சேஞ்ச் ஆச்சாங்க போய்?
ம், சேஞ்ச் எங்க ஆச்சு? நம்மளை தான் எங்க போனாலும் கண்டுபிடிச்சிடுறாங்களாச்சே.
ஏன் என்னாச்சு அப்படி?
ஒரு தடவை போனோம். சரி, அங்கதான் கால் டாக்ஸி பிடிச்சா கால் டாக்ஸி, அப்படி பிடிச்சா கால் டாக்ஸி, சரின்னு சொல்லி புக் பண்ணி போனோம்.
அதான் அதான். சரி கண்ணு.
இன்டர்வியூக்கு தான் போனோம். போக வழியில பார்த்தீங்கன்னா டமால் டுமின்னு இடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆமா, அங்க டிராபிக் வேற மாமானியமா இருக்கும்ல.
ஐயோ, இப்படிங்கிறதுக்குள்ள இன்ச்சு இன்ச்சாகணுங்கிறதுங்கோ.
அதான் அதான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா
ஆனா இன்ச்சு இன்ச்சா நகரும் போது இடிச்சிருக்கிறாங்க வேற, அதைத்தான் சொல்லணும்.
அதான் இடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஊர் பையன், ஏனுங்க கண்ணு ஏனுங்க தங்கம்னு அம்மா பேசிட்டு இருக்க, ஏனுங்க நீங்க கோயம்புத்தூருங்களான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க போனாலும் கண்டுபிடிச்சிடுறாங்கக்கா.
அத நம்ம மூஞ்சி டிசைன் அப்படி நம்ம ஊருக்குலாங்களே எங்க பார்த்தாலும் டக்குன்னு கண்டுபிடிச்சு போடுவாங்க.
ஆமா
ஏன்னா ஒண்ணுமில்ல, மறுவாதான வேச்சு நம்ம ஊர்ல தான் கிடைக்கும்.
கண்டிப்பாங்க, சீருசுல இருந்து பெருசு வரைக்கும் எப்ப பார்த்தாலும் ஆமாங்க வாங்க போங்க வேதாங்க.
அது நம்ம ஊருக்காரங்க.
நம்ம ஊர் அருமைனாலே பேச்சு தானுங்க.
ஆமாங்கன்னு நீ நல்லா பேசுறீங்களா? சரிங்க, இன்னும் ஒரு பாட்டு வேற பேச போல கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. சூரியன் எஃப்எம் 93.5 உங்க சிறுவாணி சின்னமணி நான் தான் பேசிட்டு இருக்கேனுங்க.
அட நானும் உங்க அம்மனி தானுங்க பேசிட்டு இருக்கேன்.
அம்மணி அனுப்புறியா?
என்னக்கா என்னை விட்டுட்டு பேசலாம்னு நினைக்கிறீங்களா?
சரி சரி, பேசுங்க பேசுங்க.
அக்கா உங்களை பார்க்கலான்னு பஸ்ல வந்துட்டு இருந்தேன்.
சரி, பஸ்ல வரும்போது என்னாச்சு?
அப்போ ஒரு தேனிக்காரன்னா முணுமுணுன்னு பார்த்துட்டே இருந்தாரு. என்னத்தடா பாக்குறாருன்னு நானும் அவரையவே பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு அம்மா இருந்துட்டு சித்ராக்கு ஒரு டிக்கெட்டு கொடுங்க அப்படின்னாங்க.
சரி.
அப்புறம் இன்னொரு அக்கா பார்த்தீங்கன்னா லட்சுமி மில்ஸுன்னு சொல்றதுக்கு பதிலா லட்சுமிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னாங்க.
சரி.
இதை அப்படியே பார்த்துட்டு இருந்தாரு அவரு. சரி, நானும் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு அண்ணா இருந்துட்டு வரதராஜபுரத்துக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னாங்க.
சரி.
ஓ, இதெல்லாம் இவர் பாட்டு நோட்டம் விட்டுட்டே இருந்துக்கிறாரு.
அப்புறம் என்னாச்சு?
கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டக்டர் அவர் பக்கத்துல வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவரு சுப்பிரமணிக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு சொல்றாங்க.
சுப்பிரமணிக்கு ஒரு டிக்கெட்? அப்படி ஒரு ஸ்டாப்பே நம்ம ஊர்ல இல்ல.
அதுதான் விஷயம். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கண்டக்டர் அவர்கிட்ட போய், ஏப்பா சுப்பிரமணியா அப்படின்னு ஒரு ஸ்டாப்பே இல்லையேங்கிறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவரு நினைச்சிட்டாரு பேரை சொல்லி டிக்கெட் கேட்டா தான் டிக்கெட் கிடைக்கும்.
அவங்கள சொல்லி தப்பு சொல்ல முடியாது, நம்ம ஊர்ல ஒரு சில ஸ்டாப் எல்லாம் அப்படித்தான் இருக்குது.
ஆங்க்கா. அப்புறம்க்கா அவங்க கிட்ட பேசும்போதுதான் தெரியுது நம்ம ஊரை விட்டு போறதுக்கே மனசு இல்லாம தான் இருக்கிறாங்க.
யாருக்கு சாமி மனசு வரும்? நம்ம ஊருக்கு வந்தாங்க அப்படின்னா வெளிய எங்கேயும் போக மாட்டாங்க. ஆனா நம்ம ஊர்ல நம்ம ஊர்க்காரங்களோட வெளியூர்காரங்க தான் அதிகமா இருக்கிறாங்க.
ஆங்கோ.
ஆனா நம்ம தமிழ்நாட்டுல சென்னை தான் வந்தாரே வாழ வைக்கும் சென்னைம்பாங்க. என்ன பொறுத்த அளவுக்கு வெளியூர்ல இருந்து நம்ம ஊருக்கு வந்தாங்கன்னா வந்தா வாழவும் வைப்போம், போக விடாம பாத்துப்போம். அப்படித்தானே கண்ணு?
ஆமாங்கோ.
சரிங்க, இன்னும் ஊர்பட்ட வேற பேசலாம், கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. சூரியன் எஃப்எம் 93.8 உங்க சிறுவாணி சின்னமணி நான் தான் பேசிட்டு இருக்கணுங்க. இது சிறுவாணி சின்னமணி வெர்சஸ் அம்மணிசுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஓரம் வர வந்திருக்காங்க அம்மணி அனுப்பிரியா. அனுப்பிரியா சொல்லு சாமி, ஊருப்பட்ட வேற சொல்லிட்டு இருக்கிறேன்.
அக்கா
நம்மளோட அருமை பெருமையில அருமையா எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன். அடுத்து என்ன வச்சிருக்க சொல்லி விடுறது?
அட ஊருப்பட்ட கதை இருக்குதுங்கக்கா, அதுல ஒன்னு அவுத்து விடுறேன் கேளுங்க.
சொல்லு கேப்பா.
சின்ன வயசுல பாத்தீங்கன்னா எங்க பெரியம்மா வீட்டுல கொண்டு போய் விடுவாங்க.
சரி சாமி.
அப்ப நான் என்ன பண்ணுவேன், தண்ணிய குடிச்சு குடிச்சு பாப்பேன். ஒரே சப்ப தண்ணியே இருக்கும்.
வாயில் வைக்க முடியாது.
நம்ம ஊர்ல குடிச்சு போட்டு அங்க எப்படி போய் குடிப்போம்?
6 நாள் முடியே.
அதான். அப்புறம் பாத்தீங்கன்னா அடம் புடிச்சு அந்த 1 ரூபா பாக்கெட்ல தண்ணி விடுவாங்க பாத்தீங்களா, அதை வாங்கி வாங்கி குடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
மொடக்கு மொடக்குன்னு
மொடக்கு மொடக்குன்னு அடம் புடிச்சு வேற குடிப்பேன்.
அது நம்ம ஊர்க்காரங்க வெளியூர் எங்க போனாலும் சரி தண்ணி நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நம்ம ஊர்ல சிறுவாணி தண்ணி இல்ல.
ஆமா, நான் போனாலே பாக்கெட் பாக்கெட்டா வாங்கி வச்சுக்குவாங்கன்னா பாத்துக்கோங்க. ஆட இப்ப கூட எங்க வீட்டுக்காரோட போனோம்னா ஒரு கேனையே வாங்கி வச்சிருவாங்கன்னா பாத்துக்கோங்க.
நல்லது நல்லது.
சும்மாவா சொன்னாங்க? வேர்ல்ட்ஸ் டேஸ்டியஸ்ட் வாட்டர் ரெண்டாவது இடத்துல நாம தானே இருக்கோம்.
பின்ன சிறுவாணி தண்ணி இல்ல.
ஆமா,
அப்பேற்பட்ட தண்ணி வீணடிக்க கூடாது, அதை சொல்லு முதல்ல.
கண்டிப்பாங்கோ.
சரி, தண்ணி குடிச்சிட்டு ஒரு வாய் சாப்பிட்டு தான் போகணும். உட்காருங்கன்னு சரிங்களா? நோட்டுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் சாமி. அருமையா கொங்கு தமிழ் பேசி அசத்தி போட்டீங்க போவாங்க. சரி, நான் அனுப்பிரியாக்கு ஹோட்டல்ல சோத்த போட்டு பரிமாறிட்டு வாரேன். நீங்க தொடர்ந்து கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
அனுப்பிரியா நானும் சாப்பிட்டு கிளம்புறேன், வாரனுங்கோ.